ரெண்டு எழுப்புட்டா?
ரெண்டு அவசரம். ஒன்று.
ஏ யாரு?
பீட்ரா
இன்னொன்று இது.
ஆனா இன்னும் கொஞ்சம் இந்த பக்கம் வா.
ஆடு எப்படி ஆடு? இது நம்பர் ஆட்டம் இல்லை, ஆடு.
உள்ள அமுக்குடா அமுக்குடா அமுக்குடா.
பீட்டா.
பீட்டா.
இல்ல.
ஏய் பீட்ரா,
இல்ல. கை பாஷிந்த.
என்னடா என்னையவே மாட்டி மாட்டி விடுறீங்க?
கையில பாஷினா மாட்டாத.
அவன் பழைய பீட்டு தானே?
ஆ பிடிக்குது.
அதெல்லாம் இல்லை. பீட்டு அப்போ மாட்டிக்கினான். பழைய பீட்டை ஆர்பிச்சு வச்சுக்கின்னு எடுத்துட்டாக்க நான் திருப்பி திருப்பி நானே வச்சுட்டா?
வை வையா.
பழைய பீட்டுக்கு தாம்மா. ஏய் இல்லேட்ரா.
ஓ உள்ளாட்டு.
வந்துருச்சுப்பா.
ஆயா
நான் பீட் ஏத்தி அவ்வளவு நேரம் ஆகுது.
பீட்ரா, அது உள்ள போய் மாட்டிச்சிரா, இல்லைன்னா பீட்டை எடுத்துட்டு கொண்டா. நீ யாரை காமிச்சு நிக்கிற? அந்த மாதிரி எல்லாம் காமிக்கணும்,
பம்பரு போறது எடுக்கிறது
ஆளுங்களை காமிக்கணும். சும்மா ஒரு இடத்துல புடிச்சு நின்றாக்க எப்படி?
பண்ணலாம்.
ஏய் ஒரு பக்கம் போடுங்கடா பீட்டை. ஏன் வந்து இல்லடா, என்னடா இப்படி? யார் எடுக்குங்க? யார் எடுக்குங்க? யார் எடுத்தது? இவனே மாட்டேன்தா?
அப்படியே.
ஹாய் பிரியா, வாங்க பம்பரம் விளையாடுவோம். இருக்கீங்களா?
ஹலோ ஹலோ.
வரீங்களா பம்பரம் விளையாட? நான் சுத்தி வச்சுக்கிறேன். என்ன அதெல்லாம் வேஸ்டா போடுற? போட்டாக்க எழுப்பணும். எங்கேயோ போடுற.
குச்சி விட்டா அடிக்கிறக்கே வருதுல்ல.
பம்பரம் நல்லா ஆடுதுடா. எனக்கு சின்ன சைஸ் ஜாஸ்தி, எனக்கு கைக்கு பத்த மாட்டேன்.
இது இருக்கா?
ஐயோ எப்படியோ வெளியே வரலடாப்பா. ஏதோ சின்னசா கோலியில போடுற மாதிரி இருக்குது. ஏன் பீட்ரா இங்க வந்து ஆளுங்கிட்ட எங்க காமிச்சு நிக்கிறது?
ஐயோ.
இந்த மாதிரி பீட்டர் எடுக்கிறப்பெல்லாம் காமிக்கணும். கேமராமேன் தெரியல.
கேமராமேன்.
புற புற படுத்துருமா இருக்கடா. ஆளுகளே காமிக்க சொன்னிக்கா. பீட்ட
ஏய், இந்த ஆட்டத்துல காமி.
எடுக்க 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 எடுக்க. ஏய் கீழே விழுந்துறாத விழுந்துறாத விழுந்துறாத.
அவன் தேடி வந்துட்டா.
பீட்ட ஆளுங்களே காமிக்க சொன்னாக்க நீ என்னத்த பாத்துக்கண.
சாடி வை.
இரு இரு இரு.
இதுதான்.
கேமரா.
கொஞ்ச நேரம் நம்பிச்சு. அட.
10 நிமிஷத்துல மாமா தப்பிச்சிட்டேன்.
பிரியா இருக்கீங்களா இல்லையா? பிரியதர்ஷினி எங்க ஆளே காணோம். ஹாய் மட்டும் கமெண்ட் பண்ணிட்டு எங்கே போனீங்க? திருப்பத்தூர் மாப்பிள்ளை ஹாய் we நண்பா வணக்கம். வாங்க கிரிக்கெட் விளையாடுவோம்.
கிரிக்கெட்டா?
சாரி, பம்பரம் விளையாடுவோம். இவ்வளோ நேரம் கிரிக்கெட் விளையாடிருந்தோம், டக்குன்னு கிரிக்கெட்டுன்னு வந்துருச்சு. ஏன் எழுப்ப மாட்டேன் போதுருமா.
திருப்பத்தூர் மாமா அண்ணா.
அங்க காமிய பம்பரத்து பம்பரம். டேய், அந்த கவுரே இது பண்றா நீ ஃபர்ஸ்ட் டேய்.
ஏய்,
வேற இது ஆளுகளே காமிக்க மாட்டேங்குது, இப்படி கீழே காமிக்குது. அப்படியே பிடிச்சிக்கின்னு இதுல பாரு, அதுல பார்க்காத, நீனு ஃபோன்ல பாரு, சரியா? ப்ரோ, நான் வந்து பம்பரம் விளையாடிட்டு இருக்கேன், வாங்க பம்பரம் விளையாடுவோம்.
தாண்டி.
வீட்டு வை, சரியா இறங்கி பாரு.
பாரு.
சே, நல்லா இறங்கி ஓட்டம் அடி.
ஓட்டம் அடின்னு சொல்லல.
கேட்டுங்களாடா?
வீட்டை நான் புது பேட்டு.
அதுக்கு தான் கேட்டோம்.
பெட்டு.
இது வேற பல்ல நேரம் கொண்டு வச்சுக்கிறாங்க இங்க.
அது கார் பண்ணி பாருங்க.
ஏன் பீட்ரா ஃபர்ஸ்ட் பீட்டு.
எனக்கு பம்பரம் நல்லாவே இல்லை. இங்க ஆறு இடத்துல காமினா.
கவுர் மாத்த பம்பரம் நல்லா இருக்குது, கவுர் மாத்த இரா பசங்க. கவுரே என்னத்துக்கு பின்னாடி வரைக்கும் இருக்கு நீனு பீட்ரா. நீனு அவங்கள பார்க்காத, இப்படி பிடிச்சிக்கா. ஃபோனில் என்னென்ன பண்ணுறாங்கன்ட்டு இப்படி பாரு ஃபோன்லேயே. ஃபோனை பக்கம் தள்ளிட்டு நீ இப்படி பார்க்காத, இப்படி பார்க்கணும், ஃபோன்லேயே பார்க்கணும். அப்போ தான் கரெக்டாக வீடியோ வரும். ஃபோன்லேயே என்ன பண்ணுறங்கன்றதை பார்த்துக்கணும் நீனு.
பம்பரம் அங்க இருக்குது, அங்க பாரு கேமரால பம்பரத்தை பாரு.
நீ என்ன பார்க்குறியா அங்கே, அதை ஃபோனில் பாரு, சைடில் பார்க்காத. ஏய் இல்லடா வந்து.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பம்பரம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாத்து புடுங்க போறங்க.
இந்தா. வா வீடியோகிராஃபர் இந்த.
கேமராமேன்.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நாற்று ஆர்டர் வந்திருக்கு, நாற்று பறிக்க போகிறோம் இப்போ.
2500, 2500 நாத்துக்கள். ஒருத்தன் டை போட்டான்.
யாரெல்லாம் இருக்கிறீங்க? வாங்க நாற்று பறிக்கலாம். இன்ஸ்டா, ஏய், யூடியூப்ல இன்ஸ்டால ஒரு அக்கா பேசுகிறாங்க, சூப்பராக பேசுகிறாங்க. ஏய் அக்கா வந்திருக்கேண்ணா அப்படின்ட்டு சூப்பராக பேசுகிறாங்க. எனக்கு வர மாட்டேன். அந்த மாதிரி பேச கற்றுக்கணும். அந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக எதனா பேசணும் நம்ம. அப்போ தான் எல்லாரும் வருவாங்க. இந்த பிடிச்சியா?
டேய், டப்பங் டப்பங்கடா. டேய், அக்கா வந்திருக்கேன்டா, டப்பங் டப்பங்கடா. உக்கால். அதே நத்தானா?
அதே தான். பாக்ஸ் ஒன்று எடுத்துன்னு வந்துரு, இது டேப் எடுத்துன்னு வந்துரு.
தக்காளி மாமா. வக்காலத்து.
வக்கல் நாற்று பேர். எல்லோ பால்.
வக்காலத்து.
வக்கல் எல்லோ பால் இது.
எல்லோ பாலா?
ஆ.
எனக்கு ஒரு
ஏய், அங்கே வை. லைனாக பிடிங்கின்னு இப்படி போகலாம். அப்படியே வை. ஆ.
எப்படி?
அது வந்து சுப்ரீம்.
அது என்ன colour?
Same yellow colour தான், ரெண்டுமே மஞ்சள் கலர் தான் வரும். பேர் அதுக்கு பேர் அப்படி.
சக்கலக்கா.
ஏய், இந்த வா, இதை பிடிச்சிக்க வாமா. அங்கே நின்றுக்கா.
அண்ணா, சக்கலக்கா பூம் பூம்.
அங்கே முன்னாடி பிடிச்சிக்க, அங்கே முன்னாடி. நல்லா ஊத்துற மண்ணு பாரு, கல் இது பண்ணுறதுக்கே ஆகல. அட்டை கணக்கு வச்சுக்காங்க, கரெக்டாக அந்த அட்டை மேலே வச்சுக்காரு.
ஏய், அது புங்குறது, அது அதுக்கு மேல சோட்டி.
அங்க பாரு, ஒன்று சாப்பிட்றா.
வாசனை அது பூ.
சக்கலக்கா பூம் பூம். ஏய், யார் யார் வந்திருக்கீங்கோ வீடியோல?
இப்படி வா, முன்னாடி போ, அந்த பக்கம் எல்லாரையும் காமி. முன்னாடி போனேன்னாக்க எல்லாரும் தெரிவாங்க. அது சொல்லணுமா? என்ன பாப்பா, நீ உஷாரே இல்லாத இருக்கிற. நல்லா கல்யாணம் பண்ணிக்கின்னு என்ன பண்றேன்னா தெரியல நான். உடையாத மாதிரி தட்டி நீ ஆனா பிடிச்சிக்கின்னு, நீ கொனியில பிடிச்சின்னு தட்டினேனாக்க உடையுது. ஒரு நாத்து கூட உடையாத மாதிரி பிடிங்கிக்க. 28 நாத்து பிடுங்க. 28 ட்ரே.
நான் ஒரு ட்ரேல பாதி புடுங்கல. எங்க 28 ட்ரே புடுங்குறது நான். அண்ணா சக்கலக்க பூம் பூம்னு.
என்ன அவ்வளோ தூரத்துக்கு போய்க்கிற? தெரியுதா? இங்கே நாற்று தான் பிடுங்கணுங்க. மாற்றி மாற்றி காமிக்கணும். வந்து கிட்ட வந்து ஒரு வாட்டி காமிக்கணும், தூரமாக இருந்து காமிக்கணும், சுற்றி சுற்றி காமிக்கணும்.
ஃபோன் பட்டுக்கிறாரு. ஃபோன் பட்டுக்கிறாரு.
வீடியோ எடுக்க கற்றுக்கணும்.
இந்த
கிட்டே வந்து சுற்றி சுற்றி காமிக்கணும். புடி,
என்ன போட்டோகிராஃபரோ?
இந்த புடி. நீ எழுந்து புடி போட இல்லைனாக்கா நாங்கள் பிடிங்கிறோங்க. 1500 நாற்று போதுமாம்மா?
ஆ.
நாங்கள் பிடிங்கிறோங்க. நீ போய் எழுந்து போ, போட்டோ பிடி போ, வீடியோ பிடி போ.
இந்த
வீடியோ எடுக்கிறதானே கற்றுக்கோ. சீக்கிரம் கேமராமேன் ஆக்கி விட்ருவோம் உனக்கு.
வேஸ்ட் தானே.
ஏய், எல்லாம் போடு. நீ சுற்றி சுற்றி எடு. கமெண்ட் பண்ண ரிப்ளை பண்ணு. வாங்க வாங்கன்னு கூப்பிடணும், அப்போ தான் வருவாங்க.
அப்பயே பேசணும், அந்த மாதிரி பேசுறோம் சொல்லு.
ஆ.
அப்பயே பேசணும், அந்த மாதிரி பேசு.
தூகான் பெல்லே பாஸ் பேசு நீனு, நல்லா ட்ரெண்டிங் ஆகிடலாம்.
உமா பெட்டி பாரு, அப்படியே பேசு. உமா பெட்டி.
அண்ணா தூக்கன் பள்ளி ஏறினோ.
முடு, நீ போ தூரமா.
டேய், அக்கா வந்திருக்காங்கடா. உங்க உட்காருக்கு இடமே இல்லை. அங்க பாருங்க, டிராக்டர்ல ஏதோ போதுங்க.
கோஸ்.
என்ன கோசுங்க? என்ன கோசு?
முட்டைக்கோஸ்.
என்ன முட்டை?
சரியா?
கோழி முட்டை.
என்ன கோழி?
ஆ?
நாட்டு கோழியா பரம்பு கோழி? கோசு.
ஏரிக்கு.
ஏரிக்கு மீனுங்களுக்கு.
ஆனா மீன் பிடிக்க கூடாது.
யாழை எடுத்துக்கு அப்புறம் பிடிக்கிறது. அது லூசு.
மே மாசத்துல பிடிக்கலாம்.
யாரும் எடுத்துருக்காங்களே ஆல்ரெடி.
ஆ, அதேதான்.
மே மாசத்துல பிடிக்கலாம்.
பிடிக்குவாங்க.
ஆ, அதேதான்.
ஊர்க்காரங்களுக்கு கொடுக்குவாங்க.
மே மாசத்துல.
சொன்னால மே மாசத்துல பிடிக்கலாம்னுட்டு. ஏழை எடுத்துக்கிட்டு பிடிக்கலாம் ஆகலான்னு கேட்டேன்.
நான் இன்னைக்கெல்லாம் பிடிச்சிட்டு தான் இந்த கையில.
பிடிச்சிடுவாங்க அவளே.
எவ்வளோ பெருசாக ஆகுதோ அவ்வளோ பெருசு பண்ணிட்டு தான் கொடுக்குவாங்க. பிடிச்சிட்டு விற்கிறது. ஹைட்டாக
ஓய்.
மொத்தமாக லைனாக பிடுங்குறா நீ. டேய், நல்லா காலியாக இருக்கிறது அப்படியே வச்சு என்ன பண்ணுற?
பாருங்க, இதுதான் தக்காளி நாத்து, பூ நாத்து.
கேந்தி, செண்டு மஞ்சள், செண்டு பூ.
செண்டு மஞ்சள், செண்டு பூ. 1500 நாத்து ஆர்டர் வந்திருக்கு. 17 ட்ரே. வாங்கள், நாமளும் பிடுங்கலாம்.
நல்லா எடுத்து போடுற நீனு. எல்லாம் கணக்கு தான் உங்களுக்கு. ஒரு நாள் மிஸ் ஆச்சுன்னாக்கா அப்புறம் கேட்குவாங்க இல்லை. என்ன பண்ணி இங்கே வச்சுக்கின்னு என்ன பண்ணுற நீ? அதுவே.
என்னடா பண்ற?
நீ வளர்க்குறியா?
ஆ, நான் வளர்க்குறோம். ஒற்றே கூட.
ம். வளர்த்துவிடு.
வாருங்கள்.
அம்மா, உடச்சிடாத அம்மா என்ன.
எப்படி பிடுங்குவதை நீ பார்க்கலாம். வாருங்கள்.
1500.
17 கிரேட் பிடுங்கணும். குட்டி விவசாயி அங்கே இருக்காரு பாருங்கள். அதான் குட்டி விவசாயி.
Green house.
Green house.
அக்கா வாங்க அக்கா, லைக் பண்ணுங்க அக்கா.
யாரான கமெண்ட் பண்ணுறாங்களா? இல்லைடா.
1 2 3 4 5 6 7.
3.
3 பேர் கமெண்ட் பண்ணிக்கிறாங்களா? பார்த்துன்னுக்குறாங்களா? கமெண்ட் பண்ணுறாங்களா? கமெண்ட் பண்ணால் மெசேஜ் பண்ணிக்கிறாங்களான்னு கேட்டுன்னு நான்.
பார்த்துருக்குறாங்க. ஆ ஒருத்தர.
என்ன கேட்டா?
அது உனக்கு தெரியும்.
ம் பேர் பண்ணல.
3 பேர் பார்த்துக்கிறாங்க, 3 பேர் லைக் பண்ணிக்கிறாங்க.
பார்த்துன்னுக்குறக்கால லைக் பண்ணுங்கன்னு பேசணும். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க அப்படின்னு. பார்த்துன்னுக்குறவங்களா அப்புறம் கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ் வாங்க.
நான் தான் உங்களுடைய குட்டி விவசாயி.
எதனா பேசினே இருந்தா தான் வருவாங்க. சும்மா வச்சுன்னு இருந்தா யாரும் வர்றாங்க?
ரேட் என்ன ஷார்ப்பாக
நீ கிரேட் என்னத்துக்கு முட்டுறாமா? உன் கிரேட்டில் என்ன வேலை?
அது இருந்துச்சுன்னா 2 மார்க் வந்துச்சு.
ஆ எவ்வளோ ட்ரே இருக்குது?
10.
2 4 5 10 ஆகிக்குது.
அதோட 11. அதோட 11.
ஏய் அந்த பக்கம் பிடுங்கிக்குது இல்லை, அது பாரு.
ஓஹோ.
1 2.
நானே 5 பிடுங்கிக்கிறோம், அதில் 5 இருக்குது.
ஏ இதுல பாதி பிடி.
12 ஆகிக்குதுடா. நீ பிடுங்கிக்கிறதோ
2 4 6 8 10.
அதில் பாதி.
இதோட 12.
அதுல பாதி எங்க வச்சு சத்து?
அங்கே ரெண்டு இருக்குது.
அது ஒன்று. இதோட 13.
பாதி
எங்க வச்ச?
அதை அதில் வச்சுட்டேன்.
அதை பிடுங்கி இருப்பாரு, சேர்த்து விட்டுக்கிறத பிடுங்கிக்க.
இந்த இதை புடுவா.
நிற்கிறோம்.
அது இதுல வச்சுட்டுக்கிறேன் அதுல.
அது அதில் எத்தனை வாட்டம் இருந்துச்சு? அதில் எத்தனை? 1 2 3.
ஏ அது ரெண்டும் சேர்த்து ஒன்றுல போட்டுக்கடா. 2 ட்ரே ஒரு கணக்கு வச்சுக்கலாம்.
ரெண்டு ஒன்றா
அதில் ஏய் அதில் அதை பிடுங்கி அதிலே வச்சுடு.
புடுங்கி அதில் வச்சிருவா ஒரே ட்ரெயின்.
ஒரே ட்ரேல
ஆமா ஃப்ரெண்ட்ஸ், நாத்து புடங்கலாம். நான் தான் உங்களுடைய குட்டி விவசாயி.
பறிக்கலாம்.
நான் உங்களுடைய குட்டி விவசாயி.
3 6.
3 ஆறா?
ஒரு ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒம்பது.
ஏய், 5 5 6 11 இருக்குது.
ஒன்று, ரெண்டு, ஆறு, ஏழு, எட்டு, ஒம்பது, 10, 11, 12, 13, 14, 15. இது எத்தனை? இன்னும் ரெண்டே ரெண்டு சோட்டி நீ அது ஒன்று மட்டும் போடுங்க.
டேய், ரெண்டு ஒன்று தாடா. இப்போ அது 5, இது ஒரு 6, 11 ஆச்சு. 12, 13, 14 ஆயிக்குது.
அது ரெண்டுக்குது இல்ல, இது ரெண்டு, அது ரெண்டு.
5, 6, 11, 12, 13, 14, 15.
அவ்வளோதான். இன்னும் ரெண்டு.
17 வேணும்.
இன்னும் ரெண்டு
15 ஆயிக்குது. இன்னும் ரெண்டு பிடுங்கணும். இன்னும் ஒன்று நான்.
ஆமா, அது என்னது?
எது?
அது
அது தக்காளி. அது இன்னும்
அது இதே நேம இது வராது அது.
முளைக்க வராது.
அது போட்டுமா?
அது போட்டாலும் வர்றது இல்லப்பா.
வர்றது இல்ல.
எடுத்து போட்டு விடு. எல்லாம் நீனு வச்சுக்கின்னு என்ன பண்ற? வருதோ இல்லையோ பாத்தியா? அது வராதுவே.
அப்படியே வா.
என்னைக்கே ஒரு வாட்டி கரெக்டாக இருக்குதான்ட்டு.
ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒம்பது, 10, 11, 12, 13, 14, 15, 16. அதுலேயே ரெண்டா 17. சரி.
பிரியதர்ஷினி ஹாய் தவிர வேறு எதுவும் பேச மாட்டேன்றீங்க.
4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12, 13, 14, 15, 16, 17.
ரெண்டு, நாலு,
இந்த பக்கம் கீழெல்லாம் வச்சிருந்தா என்ன பிரச்சனை உனக்கு? ஏடா இப்படி அடிக்க வச்சுக்கிறே?
17க்கு.
ம்.
வாங்க பிரியதர்ஷினி அக்கா, நாத்து பிடுங்கலாம்.
இந்த பிடிச்சிக்கவா.
கூட நான் பிடிச்சிக்கிறேன். இல்லை, நீ பிடி. இல்லை, நான் பிடிச்சிக்கிறேன். இல்லை ஒன்று கூட.
ஏய், வீடியோ ஏறா.
வாங்க.
புரியுங்க, அது வீடியோ எடுப்போம்.
இந்தா.
கட் பண்ணிட்டு வீடியோ எடு.